எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சுவையான ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக வர கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய், சீரகம், மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஒரு சின்ன சைஸ் தக்காளி இதுவும் சேர்த்து நல்லா வணக்கிடலாங்க. இப்போ இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த அரைச்ச தூள் வந்து இது கூடவே கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் இது கூடவே பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சமாக தேங்காய் இதையும் நல்லா சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தேங்காய் வந்து ரொம்ப வைக்க வேண்டாங்க. ரொம்ப வச்சா குழம்பு வந்து இனிக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ ஆட்டு தலைக்கறி பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3 டைம் கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மசாலாவும் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தலைக்கறியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கறி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஏன்னா குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவியாட்டு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ஒரு 6 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாங்க. கறி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருங்க. பாருங்கள், விசில் வச்சு எடுத்துட்டேன். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். மூளை வந்து லாஸ்ட்டாக தாங்க போடணும். ஃபஸ்ட்டே வந்து போட்டு குக்கரில் விசில் வச்சிடக்கூடாது. இப்போ குழம்பு வந்து கடாயில் மாற்றிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற மூளை வந்து இது கூடவே சேர்த்துக்கிட்டேங்க.
ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ ஆட்டு தலைக்கறி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெப்பர் வந்து சேர்த்துக்கலாங்க. சூப்பரான ஆட்டு தலைக்கறி குழம்பு வந்து ரெடிங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.